ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. மீன் குழம்புனாலே டேஸ்ட்டு தாங்க. அதுலேயே சீலா மீன் குழம்புனா சொல்லவே தேவையில்லை, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முக்கால் கிலோ அளவுக்கு மீன் வந்து நான் வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா கல் உப்பு போட்டு உரசி எடுத்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான புளியும் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி இது எல்லாமே நான் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். மீன் குழம்புக்கு நல்லா அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் அரை ஸ்பூன் வெந்தயமும் அரை ஸ்பூன் கடுகும் சேர்த்துக்கிறலாம். ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். இது கூட நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இது கூடவே பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து நல்ல பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாவும் ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். நான் வந்து வெங்காயம் தக்காளி வந்து அரைக்கலை, அப்படியே தான் போட்டு வதக்க போகிறேன். குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். நிறையா டைம் வந்து நான் மண் சட்டிலே குழம்பு வச்சு காமிச்சிட்டேன். அதனால் இந்த டைம் வந்து நான் இந்த பாத்திரத்தை தான் குழம்பு வச்சுருக்கேன். நீங்கள் மண் சட்டியில் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். இப்போ இது கூட பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளியை குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த வெங்காய தக்காளி சீக்கிரம் வதங்கணும். அதுக்காக நம்ம கல் உப்பு சேர்த்துக்கிறலாம். குழம்புக்கு தேவையான உப்பெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். நான் வந்து காரத்துக்காக மூணு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். காரம் நல்லா வைப்போம், மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். இது கூடவே குழம்பு தூளும் ஒரு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். அப்போ தான் குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கோங்க. ஐம்பது கிராம் புளி வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் நம்ம கரைச்சி சாறு எடுத்துக்கிறலாம். இப்போ வெங்காயம் தக்காளி மசாலா ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளிச்சாறு இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். உப்பு நம்ம ஏற்கனவே நிறையா சேர்த்துட்டோம். நீங்கள் செக் பண்ணிவிட்டு பத்தலைனா சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். இப்போது குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இதில் ஒரு கால் மூடி அளவுக்கு நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காவாக ஊற்றுறதா நல்லா நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் பால் எடுத்து சேர்த்துருக்குறேன். குழம்பு வந்து இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கட்டும். அப்போ தான் கொதிச்சோன்னே நமக்கு சரியாக இருக்கும். நம்ம மீன் போட்டாலும் கரெக்டாக இருக்கும். இப்போ அதை நல்லா கொதிக்க விட்ருங்க. இது நமக்கு கரெக்டாக வரும். ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம். இப்போது குழம்பு நல்லா கொதித்து தேங்காவோட பச்சை வாடை எல்லாமே போயிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டயத்தில் நம்ம மீன் சேர்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். மீன் சேர்க்கும்போது நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம்.
அப்போ தான் நமக்கு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மீன் உடையாமல் நமக்கு கொதிச்சு வரும். இந்த மீனுக்கு வந்து இங்கே சென்னையிலலாம் சீலா மீனுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா இதுக்கு பேர் ஊளி மீனுன்னு சொல்லுவாங்க. இந்த மீனுக்குன்னு ஒரு பழமொழியே இருக்குதுங்க. உள்ளதே விற்று ஊளி மீன் வாங்கி சாப்பிட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, கையில் இருக்கிற பொருளை கூட விற்றுட்டு இந்த மீன் வாங்கி சாப்பிடணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரில. நான் அப்படி தான் நினைக்கிற அர்த்தம். உங்களுக்கு யாருக்காவது அர்த்தம் தெரிந்தாலும் சொல்லுங்கள். இந்த பழமொழியை கேட்டிருந்தாலும் நீங்கள் என்னென்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம மீன் எல்லாமே சேர்த்துட்டு லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். ரொம்ப நேரம் கிண்ட வேணாம், பெரட்டி விட்ருங்க. இதில் வந்து நான் மாங்காய் சேர்த்துருக்கிறேன். அது வந்து வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சு, உங்களுக்கு நான் எடுத்து காமிக்கிறேன். கண்டிப்பாக இந்த குழம்புக்கு மாங்காய், தேங்காய் இதெல்லாமே சேர்த்து செய்யுங்க. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மிலே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நமக்கு மீன் குழம்பு ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, நல்லா சுவையான சீலா மீன் வந்து தேங்காய் பால் மாங்காய்லாம் சேர்த்து இன்னும் சுவையாக எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், சலாம் அலைக்கும்.